திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் இருந்து இன்று ஒன்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் பெய்த மழையின் அளவு நானூற்றி இருபத்தி மூணு புள்ளி நான்கு மில்லி மீட்டர். மாவட்ட நிர்வாகம் தகவல். திருவண்ணாமலையில் நான்கு மில்லி மீட்டர், செங்கத்தில் பனிரெண்டு புள்ளி எட்டு மில்லி மீட்டர், ஜமுனாமரத்தூரில் ஐம்பத்தொன்று புள்ளி எட்டு மில்லி மீட்டர், கலசப்பாக்கத்தில் ஐம்பத்தைந்து மில்லி மீட்டர், தண்டராம்பட்டில் ஆறு புள்ளி நான்கு மில்லி மீட்டர், ஆரணியில் எழுபத்தி இரண்டு மில்லி மீட்டர், செய்யாறில் நாற்பத்தி இரண்டு மில்லி மீட்டர், வந்தவாசியில் நாற்பத்தோரு மில்லி மீட்டர், கீழ்பெண்ணாத்தூரில் பத்தொம்போது மில்லி மீட்டர், வெம்பாக்கத்தில் இருபத்தி நான்கு மில்லி மீட்டர், சேத்துப்பட்டில் நாற்பத்தைந்து புள்ளி நான்கு மில்லி மீட்டர். ஆக மொத்தம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் இருந்து இன்று காலை ஒன்பதாம் தேதி எட்டு முப்பது மணி அளவில் பெய்த மழையின் மொத்த அளவு நானூற்றி இருபத்தி மூணு புள்ளி நான்கு மில்லி மீட்டர் ஆகும்.